மழை காலம் வந்தாவே ஈவினிங் சுட சுட ஏதாவது சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குங்க. அப்படிப்பட்டவங்க இந்த மாதிரி ஒரு சூப்பரான போண்டாவை ட்ரை பண்ணி பாருங்க, வேற லெவலாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா மைதா மாவுலையும் தயிர்லையும் மட்டும்தான் செஞ்சுருக்கேன். இதை வந்து நல்லா கார சட்னியில் தொட்டு சாப்பிட்டா அப்பப்பா சொல்லவே வேண்டாங்க. ஸோ வாங்க இவ்வளோ சூப்பரான போண்டாவை எவ்வளோ குயிக்காக சுலபமாக செய்யலான்றதை பார்த்துடலாம். இந்த போண்டா ரெசிபி பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் குயிக்காக செஞ்சிடலாங்க. இதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எடுக்கக்கூடிய பொருள் வந்து மைதா மாவு. மைதா மாவு எந்த கப்பில் நீங்கள் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் மற்ற அளவுகளும் எடுத்துடலாம். ஒரு கப்பு சின்ன கப்பில் மைதா மாவு எடுத்திருக்கேங்க. இதில் 2 ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்க்குறோம். அரிசி மாவு சேர்த்தாதான் வந்து நல்ல போண்டா வந்து உப்பியாக வரும். இல்லை ஒரு பிஞ்ச் வந்து அதாவது ஆப்ப சோடா, சோடா உப்புன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் வந்து நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். நைஸ் உப்பு அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமான அளவு தாங்க செஞ்சுருக்கேன். உங்களுக்கு அதிகமான அளவுகள்னா அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு கப்பு தயிர் சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் நம்ம மைதா மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு தயிர் சேர்த்துக்கலாங்க. நம்ம இதில் சேர்த்துக்கக்கூடிய பொருள் வந்து 3 பொருள் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். இப்போ மிளகு ஜீரகம் ஒரு அரை அரை ஸ்பூன் வந்து உரக்கல்ல இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கோங்க. ஸோ மிளகு ஜீரகம் வந்து இதை வந்து நச்சு போடுறது மூலியமாக டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். அதே டைம் பார்த்தீங்கன்னா இந்த போண்டாலாம் சாப்பிடும் போது அந்த ஆயில் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் ஏப்பம் வர மாதிரி இருக்கும். அதெல்லாம் இருக்காதுங்க. அதுக்கு தான் நம்ம இதை சேர்க்குறோம். சில பேர் வந்து ஓமம் கூட இதில் தாராளமாக சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்ல வடை பக்குவத்துக்கு அப்படியே வந்து சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. லைட்டாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்காதீங்க. அப்படி போண்டா கிள்ளி போடுறதுக்கு வர அளவுக்கு நம்ம வடைக்கு எப்படி தட்டுவோமோ அதே போல் அந்த மாவு பக்குவத்தில் இப்படி பிசைஞ்சுக்கோங்க. நல்லா சேர்ந்தாப்புல இப்படி சாஃப்டாக வந்து பிசையணுங்க. பிசைறதுல தான் வந்து நமக்கு போண்டா வந்து நல்லா உப்பி எலும்பி வரும். ஸோ 10 நிமிஷத்தில் இந்த போண்டா வந்து குயிக்காக சட்டுன்னு செய்யலாங்க. இப்படி கிள்ளி போட்டால் பாருங்கள், அந்த அளவுக்கு வந்து சூப்பராக மாவு வந்து நல்லா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நமக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நமக்கு மைதா மாவு போண்டா ஒரு 5 நிமிஷத்துலேயே நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ ஆயிலை சூடு பண்ணதுக்கப்புறம் இது எப்படி பொரிக்கலான்றது சொல்கிறேன். ஆயில் வந்து எப்பயுமே வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து போண்டாக்கள் போடணும். நான் ஃபஸ்ட்டு ஒன்றே ஒன்று போட்டு பார்க்குறேன். பாருங்கள், கொஞ்சம் ஊறின மாதிரி இருக்குது. அதனால் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம போண்டா போட்டதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் மிதமான தீயில வைக்கணுங்க. அப்போ தான் வந்து போண்டா வந்து உள்ள மாவாக இல்லாமல் நல்லா வெந்திருக்கும். எப்பயுமே வந்து நல்லா எண்ணெய் சூடானோன்னு போடுங்க. போட்டதுக்கப்புறம் வந்து அடுப்பை வந்து குறைச்சி வச்சுருங்க. இதுதாங்க நம்ம வந்து போண்டாக்கள் வந்து போடக்கூடிய பக்குவமும் அதே மாதிரி வேகக்கூடிய பக்குவமும். இதே மாதிரி ஸ்டெப்பில் வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கிள்ளி கிள்ளி போடும்போது பாருங்கள், நல்லா உப்பி உப்பி நல்லா எலும்பி வரும். ரொம்ப ஒயிட் கலராகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கோல்டு கலராகவும் இருக்கக்கூடாது. கரெக்டாக வந்து அந்த கோல்டன் ப்ரௌனிஷாக வரும் பாருங்கள். அந்த டைமில் வந்து நமக்கு இந்த போண்டாக்களை எடுத்தலாம். 10 நிமிஷத்தில் இந்த மழை காலத்தில் உங்கள் பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்யணும்னா இந்த வீடியோவை கண்டிப்பாக சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் சுலபமாகவும் ஒரு கப்பு தயிரும் ஒரு கப்பு மைதா மாவும் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு இருந்தால் இப்படி ஒரு கிறிஸ்பியான போண்டாவை நீங்களும் உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பார்க்கும் போதே வேற லெவலாக இருக்கும். சாப்பிடும் போது அப்பப்போ சொல்லவே வேண்டாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா காரசாரமான சட்னி தான் நம்ம வச்சு சாப்பிடணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. ஏன்னா இது வந்து வெறும் மைதா மாவுலையும் தயிர்லையும் நம்ம சேர்க்குறோம். அதனால நல்லா வந்து கார சட்னி, தக்காளி சட்னி இதெல்லாம் தொட்டு சாப்பிடும் போது அப்பப்பா ஒரு தட்டு போண்டாவும் ஒரு நிமிஷத்துல எங்கள் வீட்லேயே காலி ஆயிடுச்சுங்க. ஸோ அப்புறம் என்னங்க, 10 நிமிஷத்துல நீங்களும் வந்துட்டு மைதா மாவு போண்டாவை ஈஸியாக சுலபமாக ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. ஸோ நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்ச வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாம லைக் போட்டு இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய இன்னைக்கு இப்போவே ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.